ஒவ்வொருத்தருடைய உணர்வுகளை மதித்து பிறரை கண்ணியப்படுத்தி பிறருக்குரிய கண்ணியங்களை கொடுத்து நாங்க யாருடைய உள்ளங்களும் நோகாம யாரையும் புண்படுத்தாம இந்த உலகத்துல வாழ பழகிக் கொள்ளணும். விசேஷமாக பிற மக்களுடைய குறைகளை மறைக்க பழகணும் சகோதரர்களே. இன்றைக்கு உம்மத்துக்கிட்ட உள்ள ஆக கெட்ட விஷயம் ஒன்று தான், யாருடைய குறைய கண்டாலும் எடுத்த எடுப்புல எழுதிடுறாங்க, எடுத்த எடுப்புல வீடியோவாக போட்டுறாங்க, ஆடியோக்களாக போட்டுறாங்க. கண்ணியமான சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு யார குறைய ஒத்தட குறைய ஒத்தர் மறப்பாங்கண்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துடைய நாளையில அவனுடைய ஆயிரம் குறைகளை மறைப்பான். ஒரு குறைய மறைச்சதுனால ஒத்தட குறைய ஒத்தர் விளங்கப்படுத்துவார் என்றா, சமூகத்துக்கு மத்தியில கொண்டு வருவார் என்றா, அல்லாஹ் அவருடைய ஆயிரம் குறைகளை அல்லாஹ் வெளியாக்குவான். எப்ப வெளியாக்குவான்? மௌத்துக்கு முன்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேவலப்படுத்தி ஆகுவான். ஒருத்தருடைய பாவத்தை இன்னொருத்தர்கிட்ட நாங்க போயிட்டு சொல்றோம், ஆனா பாவம் செஞ்ச ஒரு தௌபா செஞ்சிருப்பார். சகோதரர்களே, ரெண்டு பேரும் பாவம் செஞ்சாங்க, ஆனா அவங்க ரெண்டு பேருடைய பாவத்தை நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கொள்றோம், ஆனா பாவம் செஞ்சவங்க தௌபா செஞ்சிட்டாங்க, அல்லாஹ்விடத்துல தப்பிச்சு கொண்டாங்க. யாரு பேசுறாங்களோ யாரு எழுதுறாங்களோ அவங்க மாட்டிக்கொண்டாங்க. எழுதின விரல் சாட்சியாக இருக்கும், பண்ணின டச் சாட்சியாக இருக்கும், எங்களோட தோல் சாட்சியாக இருக்கும், இடம் சாட்சியாக இருக்கும். யாரும் மறுக்க இயலாது. அழிச்சாலும் அந்த நெட்வொர்க் பாதுகாக்கப்பட்டிருக்கும், அழிச்சாலும் அது பாதுகாக்கப்பட்டிருக்கும். எனவே கண்ணியமான சகோதரிகளே, எழுத போறமா யோசிங்க. அல்லாஹ் இந்த வார்த்தையை கொண்டு இந்த நரகவாதியாக மாற்றுவானா, சொர்க்கவாதியாக மாற்றுவானா? யாராவது ஒருத்தர் மானங்கள் பாதுகாக்கப்படுமா? சகோதரிகளே, பாவமான காரியங்களை பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல எழுதாதீங்க. ஏன் இந்த பாவம் செஞ்சவங்க தௌபா செஞ்சிருப்பாங்க. அந்த பாவம் செஞ்சவங்க தௌபா செஞ்சிருந்து நீங்க அதை எழுதுவீங்கன்னு சொன்னா உலகத்துல அவனை விட கேவலமானவன், அவனை விட கெட்டவன் உலகத்துல யாரும் இருக்க முடியாது. ஃபிரௌனை விட கேவலமானவன், ஹாமான விட கேவலமானவன், அல்லாஹ்வுடைய லானத்துக்கும் சாபத்துக்கும் உரியவன் என்றதை ஒவ்வொருத்தரும், நான் உட்பட நீங்க உட்பட இந்த சமூகத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் கல்புகளை பதிய வச்சுக் கொள்வோம். பிற மக்களுடைய குறைகளை தேடி தேடி ஆராய வானாம். குறைகளை கண்டா குறைகளை மறைப்போம். அல்லாஹ் கிட்ட துஆ கேட்போம், யா அல்லாஹ் ஏன் இந்த குறையை விளங்கப்படுத்திராதே, பிற மக்களோட குறையும் எனக்கு காட்டாதே. மக்களை கண்ணியமாக வாழ விடுவோம், குறைகளை மறைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுடைய குறைகளை மறைப்பாங்க. எந்த அளவுக்கு மறைச்சாங்க தெரியுமா? நபி அவங்கள்ட்ட ஒரு சஹாபி ஓடி வர, யா ரசூலல்லாஹ் ஜினா செஞ்சிட்டேன், யா ரசூலல்லாஹ் ஜினா செஞ்சிட்டேன், யா ரசூலல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை திருப்பி கொண்டாங்க. மீண்டும் வந்து சொன்னா, யா ரசூலல்லாஹ் ஜினா செஞ்சிட்டேன், யா ரசூலல்லாஹ் தப்பு செஞ்சிட்டேன், யா ரசூலல்லாஹ் ஜினா விபச்சாரம் செஞ்சிட்டேன், யா ரசூலல்லாஹ்.
நபி அவங்க சொன்னாங்க, நீ செஞ்சிருக்க மாட்டாயப்பா, தொட்டிருப்பாயப்பா. நபி அவங்க நாலு காரணங்கள் சொன்னாங்க. அந்த சஹாபி கேட்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கவலையான முகத்தோட சொன்னாங்க, இந்த சஹாபி நாலு முறை சொல்லிட்டார், விபச்சாரம் செஞ்சதாக சொல்லிட்டார். அந்த சஹாபியை கல்லறிஞ்சு கொள்ளுங்க நபி அவங்க சொன்னதுக்கு பின்னால சஹாபாக்கள் கல்லறிஞ்சு கொண்டாங்க. ஒரு சஹாபி ஓடி வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நாங்க கல்லறிகிற நேரம் யா ரசூலல்லாஹ், அவர் ஓடினார் யா ரசூலல்லாஹ், அவரை புடிச்சு வச்சினாங்க, கல்லறிஞ்சு கொண்டோம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஓடினாரா, விட்டிருக்க வேண்டியது தானே, அவர் தௌபா செய்ய வந்தார், வலி தாங்க முடியாம ஓடி இருக்கிறார், விட்டிருக்கலாமே, சமூகத்தில் உள்ள ஒருத்தரை கொண்டு போட்டீங்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவம் செஞ்சவருடைய பாவத்தை கூட பாவம் செய்யலப்பா நீ நல்லவன் என்று சொன்னாங்க. கண்ணியமான சகோதரிகளே, நாங்க பாவம் செய்யாதவனே நீ செஞ்சிருப்பாய், நீ செஞ்சிருப்பாய், நீ அப்படியாப்பட்டவன், உண்ட வாப்பா அப்படி, உங்களோட உம்மா அப்படி, உங்களோட பரம்பரை அப்படி, உங்களோட சமூகம் இப்படித்தானே என்று பாவம் செய்யாதவனை கூட பாவியாக ஆக்குறோம். விபச்சாரம் செய்யாதவங்களை கூட விபச்சாரிகளாக மாத்துறோம். களவெடுக்காதவனை கூட கள்ளனாக மாத்துறோம். கண்ணியமான சகோதரிகளே, ஒருத்தர் ஒரு தவறு ஆரம்பத்தில் செஞ்சிருப்பார், தொடர்ந்து செய்வார் என்பது இல்ல சகோதரிகளே. சஹாபாக்கள் ஆரம்பத்தில் கொலை செஞ்சவங்களாக இருந்தாங்க, விபச்சாரம் செஞ்சவங்களாக இருந்தாங்க, தௌபா செஞ்சாங்க. எந்த அளவுக்கு மாறினாங்க என்று பாருங்க. உலகத்துல சுவர்க்கத்தை பார்த்து கொண்டு மௌத்தாவுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னாங்க, ஏத சஹாபாக்களை பார்த்து ஏசுவீங்கண்டா அது கூடாத விஷயம், அல்லாஹ்வுடைய லானத்து உண்டாகும் என்று சொன்னாங்க. தௌபா செஞ்சிட்டாரு, பாவம் செஞ்சவரே, அதை பத்தி பேசி பேசி இருப்பாங்கண்டா பாவம் செய்யாதவங்க. கண்ணியமான சகோதரிகளே, அதை விட கெட்ட பாவம் பூமிக்கு மேல ஒன்றுமில்லை. எனவே எங்களோட போன்களை பாதுகாப்போம். மலக்குல் மௌத் அலைஹி ஸலாத்து வஸலாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். எங்களுக்காக நன்மை தீமை எழுதப்பட்ட மலக்குகள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹுக்கு பயந்து இந்த பூமிக்கு மேல செஞ்சு கொண்டு போவோம். எனவே அல்லாஹ் நம் அனைவரும்.